வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா எஃப்டியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த எஃப்டினா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்தது இதில் எத்தனை நாட்கள் நம்மளுடைய பணத்தை இதில் வச்சிருக்கலாம் அப்படின்றது தெரிஞ்சுக்க போகிறோம். எவ்வளவு இதில் மினிமம் இதில் பணம் போடலாம், எவ்வளவு மேக்சிமம் போடலாம், எந்த வங்கி இது சிறந்தது, இதில் எவ்வளோ டேக்ஸ் அப்படின்றது வந்து இல்லை டேக்ஸ் ஃப்ரீ வருமா இப்படின்ற மாதிரி அடுக்கிக்கிட்டே போக முடியும். அதனால தான் சொல்லிட்டேன், ஏ டு இசட் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலாக இந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இது மாதிரி பயனுள்ள இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே போல் நம்ம ஆல்ரெடி வந்துட்டு நம்ம அப்ளிகேஷன் ரிவ்யூஸ், அதுக்கப்புறம் இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷனில் மாட்டிகிட்டு இருந்தீங்கன்னா அதிலிருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ மே மேக் பண்ணி நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும், வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் போய் பாருங்கள், வீடியோஸ்க்கான லிங்க் இருக்கும். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி அப்ளிகேஷன் யார் என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போது எஃப்டினா என்ன அப்படின்றத பார்த்துடலாங்க. அதாவது இப்போ உங்ககிட்ட ஒரு பணம் இருக்குது, ஒரு ஐம்பதாயிரம் பணம் பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பணத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பேங்க்கில் போய் கொடுக்குறீங்க, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போடுறீங்க. சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா எப்போ வேணால் அந்த பணத்தை உங்களால் விட்ரா பண்ணிக்க முடியும். அண்ட் அதே போல் சேவிங்ஸ் அக்கௌண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கம்மியான வட்டி விகிதம் அப்படின்றத உங்களுக்கு கொடுப்பாங்க. தெரிஞ்சுக்கோங்க, சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயும் நம்மளால் எப்படி மாதிரி பணம் அப்படின்றது சம்பாதிக்க முடியும். வட்டி வரும், வட்டி காசை நம்மளால் எடுத்துக்க முடியும். அண்ட் அது வந்துட்டு ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் அது வந்துட்டு குவார்டர்லி இந்த மாதிரி தான் வந்துட்டு கொடுப்பாங்க. பட் எஃப்டி அப்படின்றது உங்களுக்கு மந்த்லி மந்த்லி கொடுக்குற ஸ்கீம்லாம் இப்போ வந்துருச்சுங்க. எஃப்டி அப்படின்றது எப்படின்னா, இதில் நீங்கள் ஒரு பணத்தை போட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு மியூச்சுவல், அதாவது வந்துட்டு நீங்கள் ஒரு வருடத்துக்கு அந்த பணத்தை அதில் போட்டுட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த ஒரு வருடம் வரைக்கும் அந்த பணத்தை உங்களால் எடுக்கவே முடியாது. ஸோ அந்த பணம் அங்கேயே தான் இருக்கும். ஆனால் அந்த பணத்துக்கான வட்டி விகிதம் அப்படின்றது அது உங்களுடைய வங்கி கணக்கில் மாதம் மாதம் கிரெடிட் ஆகிடும், இல்லை குவார்டர்லியில் கிரெடிட் ஆகிடும், இல்லை ஆஃப்லியில் கிரெடிட் ஆகிடும், இல்லை வந்துட்டு உங்களுக்கு முக்கால்வாசியில் இல்லை வந்துட்டு முழுசாக ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் ஸோ மியூச்சுவலை வந்துட்டு ரீச் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு கிரெடிட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் அப்படின்றது அதில் இருக்குது. ஆனால் உங்களுக்கு ஒன் மந்த்லேருந்து அது ஸ்டார்ட் ஆகி மேக்ஸிமம் என்ன டென்யூ டேட் போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு போகும். ஸோ இதுதான் எஃப்டி. இதில் எந்த வித வந்துட்டு ரிஸ்க்குமே கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ ஒரு அமௌண்ட்டு போகிறீங்க, ஒரு ஐம்பதாயிரம் போடுறீங்கன்னா நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு அந்த ஐம்பதாயிரத்தை அழகாக நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு நாங்கள் அதில் போட்டோம் இதில் போட்டோம் லாஸ் ஆகிடுச்சு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் போட்ட பணம் போட்டபடியே அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அப்படின்றது வந்துடும். அதாவது நீங்கள் வேணும்னா அதை வித்ட்ரா அப்படின்றது பண்ணிக்கலாம். இதில் குறைஞ்சபட்சம் எவ்வளோ தான் நான் பணத்தை போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில வங்கியில் வந்துட்டு குறைந்தபட்சம் ஐநூறுரூவாயிலிருந்து கூட பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து ஆயிரத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அதே போல் ஒரு சில ஆன்லைனில் கொடுக்கக்கூடிய பேங்க், அங்கீகரிக்கப்பட்ட பேங்க்லாம் வச்சுருக்கிறாங்க, எப்படி வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களாம் என்ன செய்கிறாங்கன்னா மினிமம் ஐயாயிரத்துலேருந்தும் ஆரம்பிக்கிறாங்க, மினிமம் பத்தாயிரத்துலேருந்தும் வந்துட்டு ஆரம்பிக்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு வங்கிகளுக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்டேஷன் அப்படின்றது வந்துட்டு கம்பல்சரி இதில் வருது. அப்போ நம்ம மினிமம் எவ்வளோ எடுத்துக்கலாம்னா, ஸோ வந்துட்டு ஒரு உதாரணத்துக்கு ஆயிரம் அப்படின்றத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆயிரத்தை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து போட்டு வச்சுக்கலாம். இல்லை இப்போ நான் ஒரு ஒரு லட்ச ரூபா போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், மினிமம் எத்தனை நாள் போடலாம், மேக்ஸிமம் எத்தனை வருஷம் போடலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த மினிமம்லேருந்து மேக்ஸிமம்குள்ளே நீங்கள் மாற்றுறீங்கன்னா அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வட்டி விகிதமும் இந்த இடத்துல மாறும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க கண்டிப்பாக. அண்ட் அதே போல் மினிமம் இதில் ஏழு நாளில் இருந்து ஆரம்பிக்குது. பேங்கிங் சைடு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மினிமம் ஏழு நாள்லேருந்து மேக்ஸிமம் வந்துட்டு உங்களுக்கு பத்து வருஷம் வரைக்கும் இதில் டென்யூ டேட் அப்படின்றது கொடுக்குறாங்க. அண்ட் அதே போல் நீங்கள் வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்குள்ளெல்லாம் போனீங்கன்னா மினிமம் ஒன் இயர்லேருந்து மேக்ஸிமம் உங்களுக்கு ஃபைவ் இயர் வரைக்கும் கொடுக்குறாங்க. எனக்கு வட்டி விகிதம் எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் இல்லைங்களா? வட்டி அப்படின்றது நம்ம எஃப்டி, அதாவது வந்துட்டு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோட எஃப்டியில் அதிகமாக தாங்க இருக்கும். சேவிங்ஸில் மூணுனா இதில் வந்து அஞ்சு ஆறு இந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ ரெப்போ ரேட்டு வேறு ஆர்பிஐ குறைச்சிருக்கிறாங்க. இதனால் குறையிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகம். இதில் எந்த அளவுக்கு ஒரு சில விஷயங்கள் கம்மியாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிஸ்க்கும் கம்மியாக இருக்கும். உங்களுடைய பணம் அப்படின்றது போட்டது போட்டபடியே உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அண்டு மினிமம் வந்துட்டு இதில் என்ன சொல்கிறாங்கன்னா ஆறுலேருந்து மேக்ஸிமம் வந்துட்டு உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் வருது. இது வந்துட்டு ஒவ்வொரு பேங்க்குக்கும் ஒவ்வொரு ஃபைனான்ஸுக்கும் டிஃப்ரென்ஷியேஷன் கண்டிப்பாக வரும். அதனால் நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஸோ அந்த இடத்துல பேங்க் ஒரு வேளை அதிகமாக கொடுக்கலாம், இல்லை கம்மியாக கொடுக்கலாம். ரெப்போ ரேட்டை பொறுத்து இது எல்லாமே வந்துட்டு மாறும். அண்ட் சீனியர் சிட்டிசனாக நீங்கள் இருக்கிறீங்க, ஒரு அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக ஜீரோ பாயிண்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்டு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நார்மலாக ஆறு கொடுக்குறாங்கன்னா இப்போ ஆறு புள்ளி ஐம்பது அப்படின்ற கான்செப்டில் கொடுப்பாங்க. அப்போ எனக்கு இதை விட வட்டி அதிகமாக வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பேங்க்ஸில் ஃபைனான்ஸில் நைன் பர்சன்டேஜ் வட்டி அப்படின்றது கொடுக்குறாங்க. செம்மையான வட்டி தான். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா இங்கே ஒரு சில ரிஸ்க் வந்துட்டு அதிகம் அப்படின்றாங்க. ஸோ நம்ம பேங்க்கு, நம்ம அங்கீகரிக்கப்பட்ட பேங்க்கு இதெல்லாம் கம்பேர் பண்ணுறதை விட நீங்கள் என்பிஎஃப்சி, அதாவது நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனிக்குள்ள நீங்கள் போனீங்கன்னா அப்போ வட்டி விகிதம் அதிகமாக இருக்கும். ஆனால் அதே சமயம் ரிஸ்க்கும் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ரிஸ்கே எடுக்கக்கூடாதுன்னு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதாவது எஃப்டிக்குள்ளே போகிறோம். அப்படி ரிஸ்க் எடுக்கிற மாதிரி தான் நிறைய இருக்குங்க. நிறைய வழிகளில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், பணம் நமக்கு நிறையா வரும். அதுக்குள்ளே நம்ம போயிருப்போம்ல. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா சரியான வழியை யோசிச்சு பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வட்டிக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், ஒரு அஞ்சு வருஷம் போட்டேன். இப்போ அஞ்சு வருஷம் போட்டேன், எனக்கு வந்துட்டு ப்ரீ மெச்சூர் வர்றதுக்கு முன்னாடியே நான் என்ன பண்ணுறேன்னா, அதாவது வந்து டென்யூ டேட் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு வருஷத்தில் இந்த பணம் எனக்கு தேவைப்படுது. அப்போ என்னால் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எடுக்க முடியும். ஸோ ஒரு சில வங்கிகளில் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒன் பர்சன்டேஜ் வரைக்கும் பெனால்ட்டி சார்ஜஸ் அப்படின்றது வாங்குறாங்க. இன்னும் ஒரு சில வங்கிகள் வந்துட்டு அவங்க எஃப்டி கொடுக்க கூட என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் முன்கூட்டியே எஃப்டியை க்ளோஸ் பண்ண போறீங்கன்னா அதுக்கெல்லாம் எந்த சார்ஜும் பண்ண மாட்டேன் சார், தாராளமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, நீங்கள் எப்போ வேணுமோ நீங்கள் வந்து விட்ரா பண்ணிட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுலேயும் டாக்குமெண்ட்டு ஒரு சிலதெல்லாம் வரும்னு நினைக்கிறேன், பட் எக்ஸாக்டாக தெரியல. ஆனால் நீங்கள் வந்துட்டு எஃப்டி போட்டுட்டு முன்கூட்டியே அந்த பணத்தை எடுக்க முடியும். இப்போ நாளைக்கு எனக்கு ஒரு அர்ஜென்ட் அந்த பணத்தை எடுக்கணும் அப்படின்னா தாராளமாக எடுக்கலாம். ஆனால் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்து உங்களுக்கு ஒன் பர்சன்டேஜ் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் வந்துட்டு அவங்க பெனால்ட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையா இருக்குது. ஆனால் விட்ரா பண்ண முடியும், அதாவது வந்துட்டு நம்ம அஞ்சு வருஷம் போட்டு ஒரு வருஷத்துலேயே பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். இன்னொரு கேள்வி நமக்குள்ளே வரும், அதாவது எனக்கு டேக்ஸ் ஃப்ரீ இதில் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு போடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள அது அப்படியே இருக்கணும். அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமேட்டுக்கு தான் உங்களால் அதை எடுக்க முடியுமே தவிர அஞ்சு வருஷத்துக்குள்ள நீங்கள் அதை வந்துட்டு விட்ரா பண்ணணும், ஒரு மாதத்துல ஒரு வருஷத்துல எடுக்கணும், ரெண்டு வருஷத்தில் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அது முடியவே முடியாது. எந்த பிரிவுக்கு கீழே வருதுன்னு கேட்டிங்கன்னா செக்ஷன் எயிட்டிக்கு எயிட்டி சிக்கு கீழே வந்துட்டு வருதுங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நான் தெளிவாக புரிகிற மாதிரியே சொல்லிடுறேனே. இப்போ வந்துட்டு இதில் ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு வந்து வரி கிடையாது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் வருஷத்துக்கு ஆறு லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்க. அப்போ ஆறு லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா அந்த ஆறு லட்ச ரூபாய்னா நீங்கள் டேக்ஸ் அப்படின்றது கட்டணும். நான் உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இப்போ பன்னெண்டு லட்சமாக மாற்றிட்டாங்க. ஸோ அந்த டேக்ஸ் அப்படின்றது நீங்கள் வந்து ஃபைல் பண்ணணும் பண்ணுற மாதிரி இருந்தால் அப்போ நீங்கள் வந்துட்டு இதில் நீங்கள் எஃப்டியில் போட்டிருக்கீங்க, ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் போட்டு வச்சிருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ வருஷத்துக்கு இப்போ என்ன பண்ணணும்னா இது நாலரை லட்ச ரூபாய்க்கு மட்டும்தான் இவங்க அங்கே கணக்கு அப்படின்றது எடுத்துப்பாங்க. அப்போ ஒன்றரை லட்ச ரூபாய்க்கான வரி அப்படின்றது உங்களுக்கு கிடையாது அப்படின்றது இதில் கொடுத்துருக்காங்க. இது செக்ஷன் எயிட்டிஸ்க்கு எயிட்டிக்கு கீழே வந்துட்டு வருது அப்படின்றது குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது வரி இல்லை அப்படின்னு நம்ம வந்துட்டு செக்ஷன் எயிட்டி படி நம்ம பேசிட்டோம் இல்லைங்களா. ஆனால் இந்த ஒரு விஷயம் நடந்தால் உங்களுக்கு வரி அப்படின்றது இதில் வருங்க. என்னன்னா இதில் வந்துட்டு டிடிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, tax deduction so at source அப்படின்றது வந்துட்டு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதைப்படி என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பதாயிரத்துக்கு மேலே உங்களுக்கு நாங்கள் வட்டி மட்டுமே கொடுக்குறோம் அப்படின்னா அப்போ கண்டிப்பாக நாங்கள் இங்கே டேக்ஸ் டெடக்ஷன் வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது நார்மல் பர்சன் அப்படின்னா நாற்பதாயிரம், இல்லை நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருக்கிறீங்கன்னா அப்படியே இது ஐம்பதாயிரமாக மாறும் அப்படின்றது இதில் குறிப்பிட்டிருக்காங்க. எந்த வங்கியில் போடலாம் அப்படின்னு வந்துட்டு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. நான் இது உங்களுடைய சாய்ஸாக தான் கொடுத்துருவேன். நான் வந்துட்டு எப்போவுமே ரொம்ப செக்யூராக இருக்கிறதுக்குள்ளே போங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு ரிஸ்க் எடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம இதுக்குள்ளே வந்திருக்கிறோம். அதாவது எஃப்டிக்குள்ளே வந்திருக்கோம் அப்படின்னா வந்துட்டு Axis bank, S B I, State Bank, I C I C I இந்த மாதிரி விஷயங்களை போகிறது பெட்டர் அப்படின்னு சொல்லுவேன். அண்ட் அதே போல் இதில் உங்களுடைய பணமும் வந்துட்டு சேஃபாக இருக்கும். அடுத்தது நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்க்குள்ளே போகலாம். ஏன்னா கவர்மெண்ட்டோட பேக் எண்ட் அப்படின்றது இருக்கிறதுனால போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமுக்குள்ளேயும் நீங்கள் போகலாம். ஆனால் அங்கே பேங்க்குக்கும் இதுக்கும் சில வித்தியாசங்கள் அப்படின்றது கம்பல்சரி இருக்கும். அது அதனுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அந்த அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, நான் என்பிஎஃப்சி போகிறேனே அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா வட்டி அதிகம் தான், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதே அதே பங்கு உங்களுக்கு ரிஸ்க் அப்படின்றது இந்த இடத்துல அதிகமாக இருக்குது. அதையும் நம்ம எப்பவுமே மனசில் வச்சுக்கணும், மறந்துடவே கூடாது. அண்ட் அடுத்தது இதில் வேறு என்ன ஆப்ஷன் இருக்குது, வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாகவே டிஜிட்டல் மூலியமாக நமக்கு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதாவது ஒரு உதாரணம் சொல்லணும்னா நமக்கு வந்துட்டு நம்ம ஃபோன்பே, ஜிபே இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஜிபே கிடையாது, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி இதுக்குள்ளெல்லாம் வந்துட்டு சில பேங்க்கு கூட டைப் வச்சு இவங்க ஆன்லைனில் கொடுக்குறாங்க. ஆனால் இது எல்லாமே அந்தந்த சுச்சுவேஷனை பொறுத்து மாறும், மாற்றம் ஏற்படும். என்னை பொறுத்த வரைக்கும் பேங்க், போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்றது பெஸ்ட்டு சாய்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ எஃப்டி இது மாதிரி வந்துட்டு நம்ம அப்ளிகேஷன் அப்படின்றதுக்குள்ளே நான் பெருசாக பிலீவ் பண்ண மாட்டேன். பட் உங்களுடைய சாய்ஸ் தான். நீங்கள் அங்கே ரிவ்யூ, ஸோ ஒரு சில வந்துட்டு டிஸ்கஸிங் வந்துட்டு அந்த ஃபினான்ஷியல் அட்வைசர்லாம் இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. எஃப்டியை பற்றி நான் எப்படி கால்குலேஷன் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறையா வந்துட்டு பேங்க்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்லேயே எஃப்டியோட கால்குலேஷன் அப்படின்றத ஒன்று கொடுத்துருக்காங்க. அங்கே போனீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ, எவ்வளோ டென்யூரு, நமக்கு எவ்வளோ வந்துட்டு மியூச்சுவல், அதாவது இந்த டென்யூர் டேட் முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ பணம் வரும், இல்லை மாதம் மாதம் எவ்வளோ பணம் வரும் அப்படின்ற மாதிரி எல்லா கால்குலேஷனுமே நீங்கள் அங்கே போட்டுக்கலாங்க. அதனால் மறக்காமல் அங்கே போய் பாருங்கள்.
இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ எஃப்டி விசஸ் ஆர்டி, அதாவது வந்து ரெக்கவரிங் டெபாசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுத்துக்குமான வேறுபாடு அப்படின்றத லைட்டாக பார்த்துடலாம். எஃப்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரு முறை ஒரு பெரிய தொகையை உள்ளே போடுறோம்னா அப்போ மாதம் மாதம் அதில் நம்ம வந்து பெரிய தொகை போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. அப்போ வேற ஒரு வந்து அக்கௌண்ட் மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணி தான் அதில் நம்ம போட முடியும். ஒரு முறை தான் அதில் பணம் அப்படின்றது போட முடியும். பட் ஆர்டி அப்படின்றது அப்படி கிடையாது. ஆர்டியில் நீங்கள் மாதம் மாதம் உங்களால் ஒரு சிறு சிறு தொகையாக அதில் போட்டுக்கிட்டு வர முடியுங்க. ஆர்டியை பற்றி வீடியோ வேணும், அதாவது ரெக்கவரிங் டெபாசிட்டரை பற்றி வீடியோ வேணும்னா ஸோ கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆர்டி அப்புறம் எஃப்டி இதை கம்பேர் பண்ணக்குள்ள பார்த்தீங்கன்னா எஃப்டியில் தான் உங்களுக்கு வட்டி அப்படின்றது அதிகமாக கிடைக்குங்க. அது போல் எஃப்டியில் வட்டி அதிகம். அண்ட் நீங்கள் ஆர்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ உங்களால் சின்ன சின்ன அமௌண்ட்டாக உங்களால் சேமித்து வைக்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில வட்டி அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இல்லாமலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அது அந்தந்த பேங்க் ஃபைனான்ஸை பொறுத்து மாறுபடும். குறிப்புகளை நம்ம இப்போ பார்த்துடலாங்க. அதாவது எஃப்டியில் வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டை நம்முடைய வருமானத்தில் சேர்த்துருவாங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இன்னும் தெளிவாக புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போ வந்துட்டு எஃப்டியில் உங்களுக்கு மாதம் மாதம் பத்தாயிரம் வருது அப்படின்னா அப்போ உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் சம்பளம் அப்படின்றது வந்துட்டு இருக்குது. நார்மலாக வேற ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. அப்போ கணக்குப்படி வந்துட்டு, அதாவது டேக்ஸ் கணக்குப்படி வந்துட்டு அந்த பத்தாயிரமாகப்பட்டது உங்களுக்கு மாதம் வர்றதுனால அந்த பத்தாயிரம் ப்ளஸ் ஒரு வந்துட்டு ஒரு ஐம்பதாயிரம் அப்படின்றது சேர்ந்து அறுபதாயிரமாக கணக்கு எடுத்துப்பாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. சில வங்கிகள் இந்த எஃப்டி ஆட்டோ ரெனியூவல் ஆப்ஷன் அப்படின்றதையும் கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் வந்துட்டு அதை மறுபடியும் வந்துட்டு மியூச்சர் முடிஞ்சதுக்கப்புறம் அதை மறுபடியும் நீங்கள் ரினியூவல் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரினியூவல் ஆகி வட்டி அப்படின்றது ஆட் ஆக ஆரம்பிச்சிடும். அண்ட் அதே போல் எஃப்டியில் நெட் பேங்கிங், மொபைல் பேங்கிங் இதன் மூலியமாகவே நீங்கள் எஃப்டி அமௌண்ட் அப்படின்றது வந்துட்டு போட்டுக்க முடியுங்க. அண்டு குறிப்பாக இதில் முக்கியமான விஷயம் அப்படின்றது, நீங்கள் ஒரு நாமினி கொடுக்குறீங்க, எஃப்டியில் நாமினி கொடுக்குறீங்க அப்படின்னா எந்த வித பிழையும் இல்லாமல் ஆதார் கார்டில் என்ன இருக்கிறதோ அந்த ப்ரூஃபில் என்ன இருக்கோ அதை அப்படியே நீங்கள் வந்துட்டு போடணும். அதில் எந்த பிழையும் செஞ்சிடாதீங்க. ரொம்ப கவனமாக அதை மட்டும் ஃபில் பண்ணிக்கோங்க. தாங்க. ஸோ எஃப்டியோட டீட்டெயில் எல்லாத்தையுமே நீங்கள் ஏ டு இசட் பார்த்துருப்பீங்க நம்புறேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. வேறு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போல்லாம் சேமிப்பு அப்படின்றது குறைஞ்சி போச்சுங்க. இப்படி ஏதாவது ஒன்று சேமிச்சாதான் உண்டு. முடிஞ்ச வரைக்கும் இங்கெல்லாம் போய் பண்ண முடியல அப்படின்றவங்க நீங்கள் என்ன செய்யலாம்னா, நீங்கள் உங்கள் வீட்டிலே ஒரு உண்டியில் வாங்கி சேமிச்சுக்கோங்க. நானும் கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு உண்டியில் வாங்கி சேமிச்சுட்டு இருக்கிறேன் நான். ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் எனக்கு இங்கே போட்டால் ஒரு தொகை வருமே, எதுக்கு அந்த பெரிய அமௌண்ட் கையில் வச்சுக்கிட்டு எனக்கு கொஞ்சம் பயமாகவும் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இங்கே போடலாம். ஆனால் அதே போல் குறிப்பு, சில வந்துட்டு வங்கிகளில் சில வங்கிகளில் இல்லை அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் தான் அந்த எஃப்டிக்கான செக்யூர் அப்படின்றது வரதா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு அஞ்சு லட்ச ரூபா நீங்கள் எஃப்டியில் போட்டு வச்சிருக்கிறீங்கன்னா அந்த எஃப்டியில் போட்டு வச்சிருக்கிற அமௌண்ட் ஒருவேளை பேங்க் ஏதாவது ஆகிப்போச்சு அப்படின்ற பட்சத்தில் அந்த அஞ்சு லட்சம் தான் ரிட்டர்ன் வருமா. ஒருவேளை நீங்கள் பத்து லட்சம் போட்டிங்கன்னா மீதி அஞ்சு லட்சம் வராது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இது வந்துட்டு அந்தந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை பொறுத்து மாறும். இதை நீங்கள் அங்கே கே கேட்டுக்கோங்க. நான் வந்துட்டு எஸ்பிஐயில் கேட்கக்குள்ள வந்துட்டு எங்கள் வீட்டில் தெரிஞ்சவங்களுக்கு போய் கேட்டேன் நான். அப்படி கேட்கக்குள்ள அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் அப்படின்றது பயங்கரமான ஒரு கம்பெனி சார், கவர்மெண்டோட எயிட்டி பர்சன்ட் ஷேர் வச்சுட்டு இருக்கிற ஒரு கம்பெனி, அது எப்படி சார் இந்த மாதிரி ஆகும், அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது சார் அப்படின்ற மாதிரி சொன்னார். அது வேணால் உண்மைதான். பட் இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் வந்து நார்மல் இந்த ஃபைனான்ஸு இந்த என்பிஎஃப்சி இல்லை இதெல்லாம் போடுறீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரி ஓகே நண்பர்களே, மேற்கொண்டு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஆப் ரிவ்யூஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் அங்கே போய் அந்த வீடியோ போய் பாருங்கள். சோஷியல் மீடியாவில் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் அப்படின்றது இருக்குது. நம்ம நாளைக்கு இது போல் வேறு ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.